நாங்கள் சாதிவாரி பிரதிநிதித்துவத்தை கேட்பது பங்கீடு கேட்பது என்பது சாதிக்காக அல்ல சாதியை வளர்ப்பதற்காக அல்ல சாதியை பொழிப்பதற்காக என்ற கருத்தில் அண்ணல் ஆம்பேத்கருக்கு முன்பு உறுதியாக நின்றவன் நம்முடைய பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் அதைத்தான் பின்னால் அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார் சம சமத்துவம் என்பது சாத்தியப்படாது எப்படி சாத்தியப்படும் ஏழை பணக்காரன் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி இவன் கல்வி கற்க வாய்ப்பு இவன் கல்வி கற்க வாய்ப்பு இப்படி சமூக ஏற்றதாவுகளை வைத்துக் கொண்டு சமத்துவம் என்பது எப்படி சாத்தியமாகும் ஆனால் சமத்துவம் என்பது ஏற்புடையது அல்ல சம பங்கு என்பதால் ஏற்புடையது என்ற கருத்தை இருவரும் மேதைகளும் வைத்தார்கள் புரட்சியாளர் அம்பேத்கு முன்பு அம்பேத்கருக்கு முன்பு இந்த கோட்பாட்டை இந்த நிலத்தில் கொண்டால் தமிழ் பெரும்பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் என்ற தமிழ் மக்கள் தமிழ் பிள்ளைகள் எங்களுக்கு பெருமிதமும் திமுர் சிறந்த கல்வியாளர் உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளர் நம் பாட்டன் அப்பாடு வந்து அதே நிலையில் தான் இன்று நாம் நின்று கொண்டிருக்கிறோம் எல்லாருக்கும் எல்லாம் எப்படி பல ஆயிரம் ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட நானும் பல ஆயிரம் ஆண்டுகளாக கல்வி கற்றுக்கப்பட்ட கல்வி பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருந்த அவனுடைய சந்ததியும் எங்களுடைய சந்ததியும் இந்த தலைமுறையில் படிக்கத் தொடங்கிய நாங்கள் இரண்டு பேரும் பொது போட்டியிலே அரசு வேலை வாய்ப்புகளிலே ஒன்றாக நிற்க வேண்டும் என்றால் இது எப்படிப்பட்ட சமூக நீதி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பேசுபவர்கள் மன நோயாளிகளை தவிர வேறு யாராக இருக்க முடியும் என்று இடுப்புக்கு முடியாது உடற்பயிற்சி கூடத்தில் போய் உடலை உறுதி செய்து கொண்டு இரண்டு பேரும் ஒரே கோட்டில் ஓடி வெற்றி கொட்டை தொட வேண்டும் என்றால் இது எப்படிப்பட்ட சமத்துவம் இது எப்படிப்பட்ட சமூக நீதி எப்படிப்பட்ட சமூக நீதி இங்கு அனை தமிழ்முறையை இருக்கிறது சிற்றூர்களில் படிக்கிற பிள்ளைகள் நாங்கள் சிம்மினி விளக்கிலே படிக்கிறோம் தனி பயிற்சி வகுப்பு வைத்துக் கொள்ள ஆசிரியர் எங்களுக்கு வசதி இல்லை எங்கள் பள்ளிகளில் கழிவறை இல்லை கரும்பறை இல்லை குளிரூட்டி இல்லை விளையாட்டு திடல் இல்லை எண்ணற்ற வசதிகள் குறையும் ஆனால் எங்கையிலும் நகர்ப்புறத்தில் படிக்கிற மாணவனின் கையிலும் இருக்கிற பா புத்தகம் ஒன்று அவன் தனித்திறன் பயிற்சி எடுத்துக் கொள்கிறான் சிறப்பு வகுப்புகள் நடக்கிறது முதற்கர ஆசிரியரை நகர்ப்புறத்தில் பணியமர்த்துகிறார்கள் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே என்ன தம்பி தங்கள முதற்கர ஆசிரியர்கள் ஏ கிரேட் ஆசிரியர்கள் நகர்ப்புறங்களில் இரண்டாம் தர மூன்றாம் தர ஆசிரியர் பெருமக்கள் சிற்றூர்களில் இங்கே கல்வி கற்றுகிற மாணவர்கள் வேலைவாய்ப்பில் பொது திறன் போட்டியில் ஒன்றாக நிற்க வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட சமூக நீதி என்பதை அறிவாக மக்கள் நீங்களே பாருங்கள் இதை தகர்க்க வேண்டும் எல்லோருக்கும் சரியான சமமான தரமான கல்வி மருத்துவம் வேலை வாய்ப்பு எல்லாம்

அவர் அவர் பசிக்கு எழுப்ப போடணும் மூணு வேளை சாப்பிடுறணும் ஒரே ஒரு வேளை சாப்பிடுறணும் ஒரே மாதிரி உணர்வுன்னா அவ கூடுதல் அவர்களை கொண்டும் போகணும் அதுதான் அதுதான் சமூக நீதி இந்த சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் வேத இதிகாசங்கள் எல்லாம் எதுக்கு வந்தது மாணவ சமூகத்தை சீர் செய்து நெறிப்படுத்தி ஒழுங்கமைப்பதற்கு கொண்டு வந்தது இந்த வேதங்கள் இந்த புராணங்கள் இந்த இதிகாசங்கள் என்று நம்பப்படுகிறது ஆனால் இந்த வேதத்தை இந்த இதிகாசங்களை இந்த புராணங்களை ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் படிக்க முடியும் ஓத முடியும் என்கிற என்கிற நிலை இருக்குமானால் இது எப்படிப்பட்ட அநீதி எப்படிப்பட்ட ஒடுக்குமுறை இந்த குறிப்பிட்ட சமூகத்தை இந்த சாதி வகுப்பினரை தவிர யாரும் அதை தொட்டு படிக்க கூடாது ஓகக்கூடாது என்ற நிலை இருந்தால் இது இறைவனால் ஓகப்பட்ட வேதம் என்று சொல்லப்படுவது நம்பப்படுமானால் தன்னுடைய படைப்பிலே உருவாக்கப்பட்ட மானுடர்களில் பிள்ளைகளில் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாதுபாட்டை சாஸ்திரம் சொல்லுகிறது மனுஸ்மிருதி சொல்லுகிறது உருவாக்கியவன் என்ற இருக்கிறவா இதை நம்புங்கள் இந்த வேத இதிகாசங்கள் இந்த மனு இந்த புராண இதிகாசங்கள் இதையெல்லாம் என்ன சொல்லுவதை அப்படியே கடைபிடிங்கள் என்று சொல்பவன் கருணை என்பதற்கும் அவனுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா எப்படி ஏற்க முடியும் என்கிறார் நம்முடைய பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர் இதே கருத்தை தான் பின்னாடி அவர்களும் இதே கருத்தை பின்னாடி எடுத்து வைத்த அப்ப இந்த நிலத்தில் பகுத்தறிவு முற்போக்கு கடவுள் மறுப்பு இறை மறுப்பு இதற்கெல்லாம் ஆதி சிந்தனையாளன் நம்முடைய பாட்டான அயோத்தியாச பண்டிதர் என்பதை பெருமக்கள் என் அன்பு தம்பிதங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு தளத்திலும் அவர் தன்னுடைய மேதைத்தன்மையை நிறுவி நிறுவி வந்திருக்கிறார் அதிலே மருத்துவத்துறையில் மாபெரும் இருக்கிறார் இங்கே காட்டியது கூட நம்முடைய தாத்தா தமிழ் தண்டர் திருவிக்க அவர்கள் அவருடைய குறித்து வைத்திருக்கிறார் அவருக்கே அவர் சிகிச்சை அயோத்தியாச பண்டிதர் என்ற ஒரு சித்த மருத்துவர் இருந்தார் அவர் இடத்திலே வருகிற மக்களுக்கு அவர் சித்த மருத்துவத்தின் மூலமாக குணப்படுத்தி சாதித்து காட்டினார் சிறந்த மருத்துவராக விளங்கினார் என்று குறிப்பில் குறித்து வைத்திருக்கிறார் ஒற்றை தலைவலி என்று வந்தால் அவர்களை முன்னே இருக்க வைத்து வளைந்த ஒரு கம்பியால் அவர் கழுத்தை தலை தலைவி கொடுக்கிறார் நோய் குணமாகி விடுகிறது பிறகு பாம்பு கடித்தோ தேர் கொட்டியே வந்தால் அவர்களை முன்னாடி உட்கார வைத்து விட்டு இவர் தலையை அப்படியே தலையை துறைந்து கொண்டு சிரிக்கிறார் தலையை துறைந்து கொண்டு சிரிக்கிறார் முன்னாடி இருப்பவர்கள் கத்தி கதறி அழுது கொண்டவர்கள் வழியை மறந்துவிட்டு அவர்களும் சிரிக்கிறார்கள் ஒரு புதுவிதமான சிகிச்சை முறையின் முறையை குணப்படுத்திக் கொண்டிருக்கிறார்